கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து உளுத்தம்பருப்பு நான் ஒரு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இந்த தொகையல் வந்து தொகையல் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அதை தொட்டுக்க வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வேர்க்கடலை வந்து நான் இது வறுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வறுக்கலைன்னா கொஞ்ச நாள் அது உளுத்தம்பருப்பு போடும் போது வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி இது வறுத்து வச்சுருக்கேன் வேர்க்கடலையை. இப்போது திருப்பி அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், இது ரொம்ப சிம்பிள் ரொம்ப ஈஸி தான். 2 பச்சை மிளகா 2 வர மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி, இப்போ அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதை பரட்டி விட்டுருங்க. இது ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய தொகையல் தான் இது. இப்போ கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கட்டு கருவேப்பிலை நல்லா